ஏதாவது சாப்பாடு ரெடி பண்ணுனா இப்படி என்ன அம்மனி பேத்த மாதிரி இதுலயே உட்காந்தே இருக்க.
கஞ்சி இருக்கு குடிங்க, ஊறுகாய் இருக்கு, கஞ்சி ஊறுகாய் இருக்குல்ல.
ஆ சரி, இவ்வளவு இருக்கு, நீ எதுக்கு இதில் உட்காந்துருக்க?
வேலை இல்லைல்ல, அவ்வளோதான். கஞ்சி இருக்குல்ல, நம்மளுக்கு என்னக்கு வேலை?
எல்லாம் எஞ்சி போ.
ஆ என்ன அடிக்கிறீங்க? காலை ஒடிச்சிருவேன் பார்த்துக்கிறங்க.
ஏதாவது செஞ்சு அண்ணா.
மீன் எடுக்க போனான் ஒருத்தன். ஆ அங்கன போய் நின்றுக்கிட்டே இருந்தோம் வைங்களேன், வெயிலில் காயிற மாதிரி இருக்கு, அழகா இருக்கு.
ம் ம் ம்
சேர் போட்டு செம்மையாக உட்காந்துக்கிட்டா ஊரே தெரியுது வீட்டுக்குள்ளே இருந்தா.
எங்க
ஆ அங்கே பாருங்க, என்ன எல்லா வீடும் நம்ம வீட்டுக்கு மேலே இருக்கு. அவனுக்கு கல்யாணம் நடக்க மாட்டேங்குன்னு சரி கொட்டடிப்போம்னு அடிச்சாங்க போல. ஏன் நின்று தம்பி, ஏய் கதவு நினைச்சிருக்கு, அப்புறம் பாத்துக்க உன்கிட்ட காசு கேட்பேன்.
யாரையும் நினைச்சா
அவன் தான் அவன் அடிச்சு நினைச்சிட்டான். இது எப்போ நினைச்சது தெரியுமா? அன்னைக்கு நம்ம நிற்கும் போது வந்து அடிச்சுல டம்முன்னு மண்டையில அப்ப நினைச்சது.
கத்தி கத்தி தொண்டெல்லாம் கெட்டி போச்சு.
கத்துனியா?
ஆமாம், கதவை தட்டினா மட்டும் சவுண்ட் கேட்குது. எவ்வளோ நேரம் கத்திட்டு இருந்தேன் தெரியுமா இல்லையா?
இவன் கத்துற சவுண்ட் ஏதாவது உங்களுக்கு கேட்டுச்சா?
கத்தலை.
கத்தி கத்தி தொண்டெல்லாம் கட்டி போச்சு, பேசவே முடியல.
சரி விடு, பரவாயில்ல. அவ வேற உலைய வச்சுட்டா.
என்ன பண்ணுறது?
மீனை பார்த்துட்டு எதுவும் பேசக்கூடாது.
நான் பார்த்துட்டேன்டா, எதுவும் பேசக்கூடாது. டேய் உண்மையை சொல்லு, வீட்டுக்கு எடுத்துட்டு வந்தியா இல்லை கருவாட்டுக்கு எடுத்துட்டு வந்தியா?
இது வந்து எப்படின்னா,
இதுல ஒரு மீன் தாண்டா நல்ல மீன் கிடக்கு. என்னங்கடா
இது வந்து நண்டு கடிச்ச மீன் தான். நண்டு எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் அதே மாதிரி இது அது மீன் நண்டு வந்து மீனை கடிச்சிருக்கு, அதனால மீன் நண்டோட டேஸ்ட்டாக இருக்குமா.
பரவாயில்லடா.
அதனால உங்களுக்காண்டி ஸ்பெஷல் ரெக்கமெண்ட் பண்ணி எடுத்து வந்துருக்கேன்.
ரெக்கமா என்னடா மீனே இல்லை மனசாரமாடே.
நண்டு கடிச்ச மீன் செம்ம டேஸ்ட்டாக இருக்கு.
ஏவே
அப்படி சாப்பிட்ருக்கியா இல்லையா?
ஓ
நண்டு மீன் நண்டு கடிச்ச மீனா வேற லெவலில் இருக்குண்ணா.
இது வேணாம் வேணாம், கருவாடு போட்டு போடலாம். இதை வெட்டி கருவாடு போட்டினா துண்டு கருவாடுக்கு போட்டிருக்கலாம்.
சரி, பறிக்கும் பறிக்கும் சொல்லி எவ்வளோ ஃப்ரெஷ் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக எடுத்துகிட்டு வந்தா இப்படி சொல்லி எப்படிங்கண்ணா?
அவனை கூப்பிடு, சேசஜா கூப்பிட்டு புள்ள இங்க ஓடுங்க. வேணாண்டா,
சரி பரவாயில்ல, சேதுராஜா வீட்டுக்கு கொடுத்து விட்டுங்க.
நீ முட்டை வாங்கிக்கோ.
முட்டை எதுக்கு?
அன்னைக்கு சொன்னப்போ ஒரு முட்டை தட்டு வாங்கி தரேன், பிரியாணி கிண்டி தரேன்னு சொல்லி கேட்ட.
எனக்கு இன்னைக்கு மூடு இல்லை சாப்பிட்றியா?
ஓடு சாப்பிட்றதுக்கு.
மீன் சாப்பிட்ற மூடு இல்லை எனக்கு. மீன் சாப்பிட்ற மூடு தான் இருக்குது, அதனால் மீன் தான் வேணும் எனக்கு.
அப்ப அதை நீ சுட்டு தின்னு, எனக்கு முட்டை வாங்கிட்டு வா, முட்டை பிரியாணி கிண்டி நாங்கெல்லாம் சாப்பிட்டுக்கிறோம். போடா இங்கிட்டு போடா, கடை இங்கிட்டு இருக்கு.
சாப்பிட்றத பற்றி நீங்களே முடிவு பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னா இப்போ நாங்கள்லாம் இவங்க மீன் வாங்கிட்டு வராங்களாம், அவங்க முட்டை வாங்கிட்டு வராங்களாம்.
நீங்கெல்லாம்
எனக்கு மீன் தான் வேணும். அம்மா முட்டை
ஐயய்யே மாமா
பிளேஸ் சொல்லிட்டேன்.
வேணுமா வேணாம் மாமா? இருக்கா காலி பண்ணி விட்டுருவோம்.
பிரியாணி சாப்பிட்ற மூடு இல்லை, நான் மீன் சாப்பிட்ற மூடு இருக்கு.
சுமி, அவனை அவன் மீனை நீ போய் அவிச்சு தின்னு போ.
ஆ மீனை அவசியம்.
நாங்கள் பிரியாணி சாப்பிட்டுக்கிறோம், நீ முட்டை முட்டை வாங்கிட்டு ஓடு.
ஆ
பிரியாணி சாப்பிட்டு செருப்பு கழட்டி அடிச்சு போடுவேன்.
பிரியாணி
இந்த கமெண்ட்ஸ் சோழி முடிஞ்சு இன்னைக்கு கருவாயனுக்கு.
சட்டியும் எல்லாமே எடுத்துகிட்டு வந்துட்டேன். இந்தாங்க, என்ன என்ன நினைக்கிறீங்க?
ஆ பிரியாணி அம்மா,
இப்போ நீங்கள் தான்மா சொன்னீங்க, நான் கொண்டு வந்த மீனையும் கொ வேணாம்னு சொல்லிட்டீங்க, பிரியாணின்னு சொன்னீங்க,
பிரியாணிக்கு முட்டையும் வாங்கிட்டு வந்தாச்சு.
முட்டை முட்டையும் வாங்கிட்டு வச்சு வாங்கிட்டு வந்தாச்சு. இப்போ வேறு ஏதோ பண்ணிக்கிட்டு இருக்கீங்களே, என்ன?
நீ முட்டை பிரியாணி கேட்டிலடா, உனக்காக அத்தாச்சி ஸ்பெஷலாக ஐஸ் பிரியாணி வச்சிருக்கேன்.
ஆமாம், ஐஸ் பிரியாணியா?
ம் ஐஸ் பிரியாணி என்னன்னு தெரியுமா?
எனக்கு என்னன்னு சொல்லுங்க.
செத்து இருக்கும்டா நேரம் அது.
ம்.
ஐஸ் பிரியாணி என்னன்னு தெரியுமாடா உனக்கு?
கேள்விப்படாத பேர் ஐஸ் பிரியாணியா?
இப்போதானே சொன்ன ஐஸ் பிரியாணியா அப்படின்னு கேட்டான்ல. அப்போ ஐஸ் பிரியாணினா ஆ பழைய கஞ்சி
அதான் அப்படின்னா என்னது தெரியாம தான் கேட்கேன். புதுசாக இருக்கு பழைய இந்தியா.
கூலா இருக்கும்டா.
அப்பா
இன்னும் கூலா வேணா ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்து தரேன்.
சுமி, எனக்கு ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்தாவன்.
பாருங்க, பார்த்து பார்த்துக்கிறங்க மாப்பிள்ள மக்களே, நான் கொண்டு வந்த மீனே சமைக்கலை.
கஞ்சியா?
அவங்க வயெல்லாம் சொன்னாங்க முட்டை பிரியாணின்னு சொன்னாங்க, அதுவும் கிண்டலை. இப்போ வேற ஏதோ பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ஏ கோர்த்து விடாதடா, சும்மாவே என்னை கிளி கிளின்னு கிழிப்பாங்க. பானை நிறைய உள்ள கஞ்சி இருக்கு, கடலுக்கு சோறாக்குன கஞ்சி இருக்கு, காத்தடிச்சு கடலுக்கு போல. அதோட ஜெஸ்லின்னு சொன்னா, என் பானையே கஞ்சி இருக்கியே அப்படின்னு. நைட்டு கஞ்சியை குடிக்க முடியாதுல்ல, பகல்னாலும் கஞ்சியை குடிச்சிடலாம். அதனால சரி கஞ்சிக்கு ஏதாவது தொட்டுக்கிற பாரிய கஞ்சியை குடிச்சு விட்டு முடிச்சு விட்ருவோம். ஒரு பானை ஃபுல்லாக இருக்கு, உங்களுக்கு நான் எடுத்துக்கிட்டு வந்து காமிக்க பாருங்க. அதனால தான் சரி கருவாடை வதக்கிறோம்னு சொல்லிட்டு இந்தா கோவணத்துல.
என்ன என்ன கருவாடை அது பிரியா? கோவம் என்ன தெரியா?
ஏய், அதோட விலை தெரியுமா?
அடடா, இப்போ நான் எவ்வளோ ஒரு முந்நூறுரூவா நானூறுரூவா கருவாட்டை எடுத்து வச்சிருக்கேனா?
நானே நானே
ஆமாம்.
க்ளீன் பண்ணி தருவா. அவ்வளோதான், இப்படி தான் க்ளீன் பண்ணணும்.
ம் க்ளீன்
எடுத்துக்கிட்டு மண்டையை ஒரு பிய்ய, அவ்வளோதான், முடிஞ்சு.
பாப்பா மரிதாஸ்ட்டு பிடிச்சி நல்லா உட்கார்றா.
சரி, க்ளீன் பண்ணி உட்காந்து.
சின்ன வெங்காயம் போட்டு வதக்கணும்னு வைங்களேன். இது ஏன் ஸ்டைல், இது கருவாட்டு
சரி, பிரியாணி மைண்டுக்கு வந்தவன் இப்போ உனக்கு கருவாடை ஆஞ்சு மைண்டுக்கு வந்துட்டானே.
ஏன் பெ ஏன் ஏன் பெரிய வெங்காயம் மட்டும் ஆகாதான்?
சாப்பாடு அடிச்சா போதுமியா,
நமக்கு வந்து சோறு தான் முக்கியம்.
வயிறு நிறைஞ்சா போதும்ல.
அதுவும் கஞ்சிக்கும் கருவாட்டுக்கும் குட் காம்பினேஷனாக இருக்கும்.
Good combination. இப்போ பார்த்தீங்கன்னா கருவாட்டுக்கு நம்ம வதக்குறதுக்கு எல்லாமே தேவையான எல்லாமே எடுத்து வச்சாச்சுங்க. சின்ன வெங்காயம், மிளகா வத்தல், பச்சைக்காய், வெள்ளைப்பூடி இடிச்சு வச்சுருக்கோம், கருவேப்பிலை எல்லாம் எடுத்து வச்சாச்சு. நம்ம கோவானத்தில் கருவாடையும் நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டோம். இங்கே பாருங்கள், சும்மா ரெண்டு தண்ணியில் கழுவி எடுத்துக்கிறீங்க. வதக்க போகிறோம் எம்மே. அதுக்கு வந்து அடுப்பை விட ஒரு பெரிய பொறுக்குஞ்சட்டி அடுப்பில் வச்சுக்கிறோங்க. கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரியணும். ஏமா வெடிமா தங்கமே வயிறை குட்டியே. அதுக்கப்புறம் வத்தல் வத்தல் கொஞ்சம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா வெள்ளைப்பூடு தட்டி வச்ச வெள்ளைப்பூடு. இது ஒரு மணம் வரும் பாருங்க. இப்போ போட்டுருவோம் எல்லாத்தையுமே. கத்திரிக்காய், கருவேப்பிலை எல்லாத்தையும் போட்டுருவோம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா சின்ன வெங்காயம் எல்லாமே நல்லா வதங்கிட்டு பாருங்க.
ஆன் பண்ணவே இல்லை.
அப்படியே லூசு போகணும். நல்லா வெங்காயம் எல்லாம் வதங்கினதுக்கப்புறம் அப்படியே நம்ம நெத்திலி கருவாடாக போட்டுக்கிறோம். போட்டு நல்லா வதக்கி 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 சரியா கொஞ்சோண்டு மஞ்சள் பொடி, லைட்டாக தண்ணி ஊற்றிக்கலாம், நிறைய ஊற்ற வேணாம். சரியா?
ம்.
வாசம் தூக்குதா?
ம்.
சூப்பராக இருக்கும் கஞ்சி. அந்த சின்ன வெங்காயத்தோட ஃப்ளேவர் நல்லா இருக்கும் இந்த கருவாட்டில். கருவாட்டுக்கு உப்பு போட வேணாம், நீங்கள் சமைச்சா கரெக்டாக இருக்கும். நீங்கள் ஏதாவது தொக்கு வைக்கணும்னா தேவைப்படும். ஏன்னா நெத்திலி கருவாட்டில் அவ்வளோ உப்பு இருக்காது. பாருங்க நல்லா சூப்பராக சுவையாக நெத்திலி கருவாடு வதக்கல் ரெடி ஆயிருச்சு. பழைய கஞ்சி குடிப்போம். எங்கள் மாமா வேறு வீட்டுக்கு போயிட்டாங்க, ஆளை கூப்பிட.
அம்மா தாயே கஞ்சி ஊத்துங்கம்மா, எச்சி ஊறுதுமா, குலசை எச்சி ஊறுதம்மா. கருவாடை பார்த்துட்டு கஞ்சியை பார்க்க ஊற்றுங்கம்மா, நல்லா நிறையா ஊற்றுங்கம்மா, சட்டி நிறையா ஊற்றுங்கம்மா, சட்டி சின்னதாக இருக்குமா.
ஆ சின்னதா இருக்கா?
என்ன சட்டிலே அரைவாசியாக உருட்டுற இது என்னது கோப்பையா சர்வ சட்டியா அரிசி களையிற சட்டியா?
ஏன் இது சருவு சட்டி. ஆ
அடி பாவியலா, காணுமா என்ன தெரியல. தண்ணியாக கொடுத்து ஊற்றுங்க ஐயா.
எல்லாரும் குடிக்கணும்ல.
வா இறைவா, இதே மாதிரி டெய்லி வர அப்படி
எனக்கு கொஞ்சம், எனக்கு இவ்வளோ போதும்.
ஆ தண்ணி ஊற்றுங்க.
அப்படியே குத்திடுவோம் மூக்குலையே. எல்லாரும் அப்போ வெறும் கீழே எடுக்கிற கஞ்சியுமா குடிப்பாங்க? தண்ணி குடிக்கணும்ல அப்போ எல்லாருக்கும். ஆமாம், இது எப்படி இருக்கு?
ம் அத்தாடி.
இதான் என் ஸ்டைல் கருவாட்டு வதக்கலாம். இன்ன வர பண்ணதே கிடையாது இந்த மாதிரி.
கோவான கோவானத்திலே விலை கூட இருக்கு அப்படி இப்படின்னு சொல்றாங்க. மிஞ்சினா இது ஒரு கால் கிலோ இருக்கும். கால் கிலோ எடுத்து எவ்வளோ சமைச்சிருக்கான்னு பாருங்க. எவ்வளோ ருசியா இருக்குன்னு தெரியுமா?
நல்லா பச்சை கம்பு அந்த அந்த
எச்சி ஊறுதையா. இந்த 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 வறுத்த பச்சைக்காய் எடுத்து இங்கே பாருங்க, கஞ்சி அள்ளி வச்சுக்கிறாங்க ஃபர்ஸ்ட்.
நான் ரெண்டு மூணு கருவாடை சாப்பிட்டுட்டேன்.
ம்
அந்த சின்ன வெங்காயம் டேஸ்ட் உண்மையாகவே அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு.
அஞ்சு வாட்டி அள்ளி வச்சுட்டு இந்த பச்சைக்காய் எடுத்து
மரிதாஸ் வந்து அவர் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன், முடிச்சுட்டு கஞ்சி குடிக்க வரேன்னு சொன்னாப்புல.
ம்
அடடட, அமிர்தமே தோத்துரும்.
சும்மா சொல்லக்கூடாது. சில பேருக்கு நெத்தில எப்படி சமைக்கணுமே தெரியல. இந்த மாதிரிலாம் சமைச்சுங்களேன், சிக்கன் மட்டன் காடை கௌதாரி கொக்கு இதெல்லாம் இதெல்லாம் மதிக்கவே மாட்டேங்கல சாப்பாடு. இதெல்லாம் என்ன தூக்கிட்டு போங்களான்னு சொல்லி. ஏன்னா அந்த அளவுக்கு பக்காவான டேஸ்ட். அதுவும் கஞ்சிக்கு வேற மாதிரி.
இதான் அதில் போட்ட சின்ன வெங்காயம் நல்லா வதங்கிட்டா செம்ம டேஸ்ட். ஏ எல்லாரும் வாங்க, இல்லைன்னா எதுவும் கிடையாது.
காசு பணத்தை தாண்டி வாழ்க்கையில் ஒரு கொடுப்பனை அப்படின்னு நாங்கள் நினச்சி இருக்கிறது உண்மையிலே ஒரு மீனவனாக பிறந்தனால தான்.
ஏன்னா நல்லா ஃப்ரெஷ்ஷாக மீன் கருவாடு.
மீனவனாக பிறந்தனால கருவாடாக இருக்கட்டும் மீனாக இருக்கட்டும் எல்லாத்தையுமே நாங்கள் ஃப்ரெஷ்ஷாக சாப்பிட்றோம். ஆனால் எங்களுக்கு கிடைச்ச நன்மை உங்களுக்கும் கிடைக்குன்னு ஆசைப்படுறதுனால தான் நாங்கள் இந்த மாதிரி வீடியோவில் நம்பர் கொடுத்து கருவாடு எல்லா மக்களும் கொடுத்து நான் எங்களை மாதிரியே உங்களையும் சாப்பிட வைக்கின்றதான் எங்களோட ஆசை. கண்டிப்பாக இந்த மாதிரி கருவாடு நீங்கள் செஞ்சு சாப்பிடணும், இந்த மாதிரி கருவாடு உங்களுக்கு வேணும் அப்படின்றதுனா நான் கீழே கொடுக்குற நம்பரை நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக வீட்டுக்கே அனுப்பி வைப்போம். அதேமாதிரி ஃப்ரெஷ்ஷான மீன் வேணும்னா நம்ம ஊரில் என்ன பஸ் இருக்குதோ அந்த பஸ்ஸில் இருந்து நம்ம அனுப்பி தரப்படும். நிறைய பேருக்கு அதே மாதிரி அனுப்பிக்கிட்டு இருக்கோம்.
ஒரு கருவாடு ஒரே வாயில, அவ்வளவுக்கு உப்பெல்லாம் பர்ஃபெக்டா இருக்கு.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம Anthonyin Alapparai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு சந்திப்போம். டாடா பாய்.
அவங்க பேசி முடிக்கல, நான் சாப்பிட்டே முடிச்சிட்டேன். அவ்வளோ ருசி. கண்டிப்பாக கருவாடு வாங்கி இதே மாதிரி எனக்காக ஒரு டைம் வச்சு சாப்பிட்டு பாருங்க.